Vs Fam channel Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மாங்காய் சாதம் செய்யறதுக்காக மாங்காய் எடுத்துருக்குறேங்க.
மாங்காய் சாதம்.
ஒரே ஒரு மாங்காய் எடுத்துருக்குறேன். அதை தோலை சீவிட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, மஞ்சள் தூள், உளுத்தம் பருப்பு, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, மல்லி. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். உப்பு இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம தே மாங்காயை துருவிக்கின்னு வந்துடுறோம்.
எப்படின்னே தெரியாம இருக்கீங்களா?
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், வேறு எதுவும் நம்ம சமையல் எண்ணெய்லாம் அவ்வளோவா ருசிக்காது, டேஸ்ட் வராது. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிட்டோம். அப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜீரகத்தை போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நல்லா செவரணும். அது கூட அது கொஞ்சம் செவந்த உடனே நம்ம வேர்க்கடலை, வேர்க்கடலை ஆப்ஷன் தான், தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். மாங்காய் சீசனில் இது மாதிரி பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். மாங்காயில் எவ்வளோ மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. இப்போ வேர்க்கடலை போட்டுக்கோம். வேர்க்கடலை போட்டுக்கினா இப்போ காஞ்ச மிளகாயே போட்டுக்கோம்.
காஞ்ச மிளகா நல்லா செவரணுங்க. பட்டை மிளகாயை இது மாதிரி நல்லா செவர வச்சு தான் நம்ம மற்றதெல்லாம் சேர்க்கணும். இல்லைன்னா அந்த மிளகா வாசனையே இல்லாத போயிடும். அடுத்தது நம்ம இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி, அதே மாதிரி பூண்டு பல், பூண்டு பல், பெருங்காயம், இப்போது கறிவேப்பிலை. இப்போ மாங்காயை துருவி வச்சுருக்கிறோம் பாருங்கள். அந்த ஒரு மாங்காய், அந்த ஒரு மாங்காய் மாங்காய். இப்போ நம்ம மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், உப்பு போடணும். இப்போ மாங்காய்க்கு த தகுந்த உப்பு. வெயில் நாளெல்லாம் உப்பு அதிகம் சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிடணும் உப்பு. அடுப்பு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரே நிதானமாக வேகணும், நல்லா வதங்கணும். மாங்காய் வதங்கின பிறகு தான் நம்ம எடுத்து சாதம் போட்டு கிண்டணும். வடித்த சாதத்தை போட்டு கிண்டணும். இவ்வளோ வாசனை வருது பாருங்கள் அந்த தாளிப்பு. சும்மா கம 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 கமன்னு அந்த தாளிப்பே வாசனை பயங்கரமாக இருக்குது பாருங்க. இப்போ மல்லி, இப்போ நல்லா த மாங்காய் சுருண்டு வந்துடுது பாருங்கள். இப்போ நம்ம சாதத்தை போட்டுக்கலாம். அதுக்கு எவ்வளோ சாதமோ அவ்வளோ சாதம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் ரெடி ஆகிடுதுங்க. இந்த மாங்காயில் விட்டமின் சி, விட்டமின் ஏ, இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது. அதை விட முக்கியமாக ரத்த சோகையை சரி பண்ணுங்க இந்த மாங்காய். அதனால் நீங்கள் இந்த மாங்காய் சீசனில் எல்லாருக்குமே செய்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரலும் இந்த மாதிரி மாங்காயில் எந்த விதமாக இப்படி தான் மாங்காய் சாதம் தான் இல்லை, மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய் எல்லாமே செய்யலாம். செய்து கொடுத்தாங்க எல்லாருக்கும் இது அவ்வளோவா நல்லதுங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாதம் எவ்வளோ பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் நான் வந்து பாஸ்மதி அரிசி போடலை, வீட்டு அரிசி தாங்க போட்டேன். வீட்டு அரிசி இருந்தாலும் நீங்கள் வீட்டு அரிசியில் செய்யுங்க, பாஸ்மதி அரிசி இருந்தாலும் பாஸ்மதி அரிசியில் செய்யுங்க.